வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி கற்றுக்கொள்வது என்கிற தலைப்பில் சிறு சந்தேகங்கள். இப்போ அடிக்கடி இந்த சனாதன தர்மம்ங்கிறத தமிழ்நாட்டில் நம்ம நிறையா கேட்குறோம். புதுசாக இருக்குது, இது என்னடா சனாதன தர்மம், அது ஒரு கேள்வி மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் யார்ட்டையும் கேட்க முடியாது. அதே போல் கிறிஸ்துவத்தை கொஞ்சம் படித்து பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவால் உருவாகிய மதம் ஒன்று கிறிஸ்துவ மதத்தை சொல்லுவாங்க. அதே போல் கிறிஸ்துவர்களுக்கு முன்னோர் யாருன்னு பார்த்தா ஆதாம் ஏவாள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம இந்துக்களுக்கெல்லாம் யாரா முன்னோர்கள்? ஒருவேளை மகாபாரதத்தில் இருக்கிறவங்களாம் முன்னோர்களா, இல்லை ராமாயணத்தில் இருக்கிறவங்கள முன்னோர் முன்னோர்களான்னு ஒரு குழப்பம் இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த சென்ட்ரிக் சர்க்கிள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரு நல்ல நீங்கள் ஒரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை கூட பாருங்கள். அந்த தண்ணியில் ஒரு சின்ன ஒரு கல்லை தூக்கி போட்டிங்கன்னா அந்த ஒரு சின்ன நீர் வட்டம் உருவாகும். அந்த நீர் வட்டம் உருவாகி அப்படியே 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 வட்ட வடிவில் அலைகளாக பெரிதாகி கொண்டே போகும். இதை பார்த்துருப்பீங்க. இது மற்ற மதங்களுக்கு பொருந்தும். அதாவது சென்ட்ரிக் சர்க்கிள்ங்கிறது. இந்த துவக்கம் இந்து மதத்துக்கு கிடையாது. ஆகவே தான் இந்து மதத்தை சனாதன தர்மம், enternal லான்னு சொல்கிறோம். அனாதியான மதம்னு சொல்லுவாங்க. அதாவது பிகினிங்லெஸ்ன்னு சொல்கிறோம். ரொம்ப பார்த்தோம்னா இந்த ஆரம்பம் இல்லாதது, இதற்கு மூதாதைகளும் கிடையாது. வேதங்கள், உபனிஷத்துகள், இதிகாசங்கள் எதிலும் இந்து மதம் என்ற வார்த்தையே கிடையாது. மகாபாரதம் படிச்சிங்கனாலும் சரி, ராமாயணம் படிச்சிங்கனாலும் சரி, இன்னும் வேதங்கள் படித்தாலும் இந்து மதம்னு ஒரு வார்த்தை கிடையாது. ஆரியர்கள் வருகைக்கு பின்பு திராவிடர்கள் பின்பற்றிய மதம் இந்து மதமே. அதாவது அவங்க வர்றதுக்கு முன்பு திராவிடர்கள் ஆகிய நாம் பின்பற்றிய மதம் இந்து மதம். இதற்கு கிரீடம் தரித்த கடவுள்கள் அனைவரும் உருவாகியது பிற்பாடுகள் தான். சிந்து நதியை சார்ந்த பூமி என்பதால் இந்தியா என்று இந்தியா, சிந்தியாங்கிற மாதிரி இந்தியான்னு பெயரிட்டார்கள் பாரசீகர்கள். அதற்கான மதம் அங்கும்போது இந்தியான்னு இருந்ததுனால இந்து மதம் என்று பொதுவாக அழைக்கப்பட்டது. அதாவது இந்துக்கள் கடைபிடித்த மதம் என்று பெயர். அப்படி ஒரு மதம் அதற்கு முன்பு இல்லை. அதனோட ஆதி தெரியாது, இதோட மூலம் தெரியாதுங்கிறது தான் உண்மை. இந்த சனாதன தர்மம்ங்கிறது நம்ம ஒரு வாழ்வியல் கடைபிடித்தல்ங்கிறத வச்சு தான் நம்ம மதத்தை தனியாக அவங்க இண்டிகேட் பண்ணும்போது இது இந்து மதம்னு சொல்லிட்டாங்க. அப்படி தான் உருவாச்சு. வாழ்க வளமுடன்.